What is this Ravi? முத்து பற்றி உங்களுக்கு தெரியாதா? முத்து வந்து ஒரு கடையை தீ வச்சு கொளுத்துற அளவுக்கா போவார்? ஆ, அதுவும் ஒருத்தரோட காலை உடைப்பாரா? அதுவும் இதெல்லாம் என்ன ரவி இது? இது வந்து ரோகிணி சொன்னாலுமே சரி, இல்லை மனோஜ் வந்து சண்டை போட்டாலும் சரி, அவங்களுக்குலாம் புத்தி இல்லை. அவங்களுக்கு முத்துவை பற்றி இது தெரிஞ்சது அவ்வளோதான், அவங்க வந்து பேசலாம். ரவி பேசுனது வந்து ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. சட்டையை பிடிச்சி கேட்குறாரு, எப்பட்றா நீ இப்படி பண்ணுவ அப்படின்னு சண்டை போட்டு கேட்குறாரு ப்ரமோவில். அடடா என்னடா இது? இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரோகிணி வேலையாக தான் இருக்கும், அப்படி இல்லையா ஸ்ருதியோட அம்மாவோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க போனாங்கல்ல, இந்த மாதிரி அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அவங்க ஆளை வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் முத்து பண்ணி என்ன தான் யார் வந்து முத்து தான் இதை பண்ணியிருக்காருன்னு சொல்லி இருந்தாலுமே ரவிக்கு எங்கே போச்சு அறிவுன்னு தான் நான் கேட்குறேன். ரவிக்கு தெரியும்ல முத்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்ட்டு, கொஞ்சம் யோசித்து பண்ணியிருக்கலாம். ஈவன் ஸ்ருதி கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட முத்து இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ரவி ஏன் தான் எவ்வளோ அவசரப்பட்டு சண்டை போட்டாருன்னு தெரில. ஸோ இப்போ நீத்தோட ரெஸ்டாரண்ட்டை தீ வச்சு கொளுத்துனதாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் போயிட்டு ஆளுங்களை வச்சு அவங்க காலை உடச்சதாக இருக்கட்டும், இது வந்து ஸ்ருதியோட அம்மாவோடைய வேலையாக தான் இருக்கணும். அப்படி இல்லையா ரோகிணியோடைய வேலையாக தான் இருக்கணும். ஸோ let's see பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர்.